கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒன் ஆஃப் the ஒரு எக்ஸலண்ட் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கர்த்தரின் இருதயத்தில் ஏவனதனால் இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். ஆண்டவரே, காலையில் 4 மணிக்கு எழும்பி ஜெபிக்கும்போது இந்த வார்த்தையை எனக்கு கொடுத்தார். சங்கீதங்களின் புஸ்தகம் 19ஆம் சங்கீதம் 89வது சங்கீதம், சங்கீதம் 89 19 முதல் 24 வரை பாருங்க. அப்பொழுது நீர் உம்முடைய பக்தனுக்கு தரிசனமாகி, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளெல்லாம் யாருன்னா கர்த்தருடைய பக்தன், கர்த்தருடைய பக்தை. ஆண்டவர் உங்களுக்கு தரிசனமாகி சகாயம் செய்யத்தக்க ஒரு சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்ட உன்னை உயர்த்தேன். சகாயம் ஒரு நல்ல சௌரியமான வைத்து உங்களை கிட்ட கொண்டு வந்து உங்களை உயர்த்துகிற கர்த்தர். இப்போ இந்த மாதத்தில் கட்டாயம் சொல்கிறேன், அநேகர் உங்கள் வீடுகளில் திருமணத்தை செட் பண்ண போகிறீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களை கண்டுபிடித்தார். என் தாசனை தாவீதை கண்டுபிடித்தேன், அவன் உங்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். அவருடைய கை உங்கள் மேலே உறுதியாக இருக்கும், சத்ரு உங்ககிட்ட நெருங்க முடியாது. அவர் சொல்கிறார், என் கிருபை அவனோடு இருக்கும், உங்கள் குடும்பத்தோடு கர்த்தருடைய கிருபை இருக்கும். அப்படி உயர்த்துகிறாரான்னு கேட்டால் தரிசனம் யார கர்த்தர் யோசேப்புக்கு தரிசனமானார். ஒருவேளை சில பாடுகளை அனுபவித்தாலும் அவனை அப்படி உயர்த்தின கர்த்தர் தாவீதுக்கு, சாலமோனுக்கு 2 முறை அவர் தரிசனமானார். ஒரு முறை, முதல் தடவை தரிசனமாகும் போது நீ விரும்புகிறத கேளுன்னார். அவன் கேட்டது கர்த்தரை கேட்டான். அதுக்கு கேளாத திரவியம், சம்பத்து, ஐஸ்வர்யம் எல்லாம் தாராளமாய் கொடுத்தார். நீண்ட ஆயுளை கொடுத்தார். அதே போல கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாகி இன்னைக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை பெரிய சீமானாய் வைத்திருக்கிறேன், நீ இந்த பூமியில பலத்திருப்பாய். அதே போல ஆலயத்தை கட்டி முடித்தோன்னே தரிசனமாகி அவனை பார்த்து சொன்னார், உன் ஜெபம் இந்த இடத்துல கட்டின அவருடைய ஜெபம் கேட்கப்படும் என்றார். இதே போல உங்களை வெட்கப்படுத்தாத கர்த்தர் ஏசாயா 61 சொல்லியிருப்பார், வெட்கத்துக்கு பதிலாக நான் சிங்காரத்தை கொடுப்பேன், அப்படி உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவேன் என்று இன்று உங்களை தரிசனமாகி கர்த்தர் கொடுத்த வார்த்தை இது. இதை பெற்றுக்கொள்ளுங்க, அனுபவிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன். நல்ல தகப்பனே, இன்று இந்த சத்தியத்தை கேட்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் தரிசனமான கர்த்தர் அவங்கள நான் இப்படி உயர்த்துவேன், அவங்க சந்ததி இப்படி இருக்கும் சொல்லி இருக்கிறீங்க. கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.